அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்ப்போம்னா Dark Nuns இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தில் வந்து சிஸ்டர் ஜூலியா வந்து காட்டுறாங்க. அவங்க என்னென்னா வந்து ஒரு ஃபாதரை வந்து பார்க்க வராரு. அந்த ஃபாதர் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா he June அப்படிங்கிற ஒரு பையனை வந்து காட்டுறாங்க. அவனுக்கு வந்து பெரிய பிசாசு வந்து பிடிச்சிருக்கு. அந்த ஃபாதரை வந்து பிசாசை விரட்ட வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அவரால் விரட்ட முடியல. ஏன்னா வந்து இந்த பிசாசு வந்து ரொம்ப சக்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து தனியாக வந்து அந்த பிசாசை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து கஷ்டம். அப்போ வந்து ஜூலியா வந்து இப்போ தான் வந்து கன்னியாஸ்திரியாக வந்து பயிற்சி முடிச்சுட்டு வந்து வராங்க. ஜூலியா வந்து இன்னும் முழுமையாக கன்னியாஸ்திரி வந்து எடுக்கலை. ஏன்னா வந்து அவங்க சர்ச்சில் வந்து எந்த சபதமும் எடுக்கலை. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் பவர்லாம் இருக்குது. இது வந்து ஃபாதருக்கு மட்டும் இல்லை, அங்கே உள்ள எல்லாருக்கும் வந்து தெரியும். கடவுளோட அருளும் வந்து அவங்ககிட்ட இருக்குது. கதையை பார்க்கும்போது வந்து ஜூலியா வந்த உடனே வந்து சிறுவை எடுத்து வந்து சிறுவனோட நெத்தியில் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே வந்து பிசாசு வந்து துடிக்குது. அவங்க பையன் உடம்புல உள்ள பிசாசு வந்து காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு சொல்லி துடிக்குது. ஆனால் ஜூலியா நோக்கி வந்து உன்னை உயிரோட விட மாட்டேன்னு சொல்லி அதை வந்து மிரட்டுது. இருந்தாலும் வந்து ஜூலியா, ஏய் யாரை பார்த்து உயிரோட விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கிறிஸ்துவெல்லாம் வச்சுருப்பாங்களே வந்து புனித தண்ணி, அதை வந்து அந்த மேலே வந்து தெளிக்கிறாங்க. அந்த சிறுவன் மேலே தெளித்தோடனே வந்து அந்த பிசாசு வந்து கொஞ்சம் நேரம் வந்து அமைதியாகுது. அமைதியானதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தையோட ஆழ் அடியில் வந்து அந்த பேய் வந்து இன்னும் வந்து ஒழிஞ்சிட்ருக்கு. ஆனால் திடீர் வந்து நல்லா வந்து சைலண்ட்டாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வராங்க. ஆனால் அந்த அந்த பையன் வந்து திரும்ப வந்து பிசாசுக்கு வந்து பிடிச்சிது. பிசாசை வந்து பிடிச்சோன்னே வந்து உடனே வந்து அந்த பிசாசு வந்து இப்போ அந்த பையன் உடம்புல இருக்க பிசாசு வந்து அந்த அந்த கன்னியாஸ்திரி ஜூலியாவை பார்த்து வந்து நான் உன்னை கொன்னுடுவேன், உன் உடம்புல வந்து ஒரு நோயாக பரவி துடுத்து சாவன் வந்து மிரட்டுது. ஜூலியா வந்து உன்னை பார்த்தா எனக்கு பயம் கிடையாது, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்த நாள் வந்து ஹீஜுன் வந்து அமைதியாக வந்திருக்கான். ஆனால் வந்து ஜூலியாவுக்கு வந்து ஒரு கேன்சர் வந்து வந்துடுது. அவள் வந்து விரைவில் வந்து இறந்துடுவாள். இது முழுக்க முழுக்க அந்த பிசாசோட சதி தான் வந்து ஜூலியாவுக்கு வந்து தெரிஞ்சுது. ஆனால் ஹீன்ஜூனு கூட வந்து பிசாசு வந்து முழுமையாக வந்து வெளியேறலை. ஏன்னா வந்து அது உள்ளேயே வந்து இன்னும் வந்து இருக்குது. இதை தான் வந்து நம்ம எப்படியாவது வந்து வெளியேறணும்னு சொல்லி ஜூலியா வந்து ட்ரை பண்ணுறாங்க. திரும்ப திரும்ப பேய் ஓட்டுற சடங்கு எல்லாமே வந்து ஃபாதர்கிட்ட கேட்டு வந்து பர்மிஷன் வந்து வாங்கி பேய் ஓட்டுற சடங்கு நடத்தலாம் அப்படின்றாங்க. ஆனால் அந்த ஃபாதர் வந்து பர்மிஷன் வந்து தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்து ஜூலியா வந்து இன்னும் வந்து கன்னியாஸ்திரியா வந்து முழுமையாக வந்து எந்த சபதமும் எடுக்கலை. ஆனால் வந்து பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க. மற்ற ஃபாதரும் வந்து ஜூலியாவுக்கு வந்து எந்த பர்மிஷன் வந்து தர மாட்டேங்கிறாங்க. வெளிநாட்டு ஃபாதர்ட்டையும் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அதனால் வந்து யாருமே வந்து எந்த பர்மிஷனும் வந்து அவனுக்கு வந்து தரலை. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஃபாதர் பாடான்னு வந்து அங்கே வந்து இருக்கார். அவர் என்னென்னா வந்து முன்னாடி வந்து பேய் ஓட்டுறதுலாம் வந்து நம்பிக்கை இல்லாமல் அவர் டாக்டராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு இந்த பேய் ஓட்டுறதுலாம் நம்பிக்கை கிடையாது, டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணுறதா நம்பிக்கை. அவங்க வந்து இவங்க ஜூடியா வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அப்ரோச் பண்ணது வந்து ஹீஞ்சூன் வந்து ப்ரொஃபஸராக ஆக்கப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து ஃபாதர் பாலை வந்து அவனை வந்து ஹாஸ்பிட்டல் வச்சு நான் வந்து குணப்படுத்தினேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்ட உடனே வந்து அங்கே ஒரு மாடியில் வந்து ஒரு பொண்ணு வந்து நல்லா நடந்து போயிட்டுருக்கா. திடீர்னு வந்து அங்கேருந்து மாடியிலேருந்து குதிச்சு சூசைட் பண்ணி இறந்துடுறா. அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே வேலை செஞ்ச வந்து சிஸ்டர் மிச்சர் வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் வந்துருக்காங்க. அங்கே வந்து ஜூலியா வந்து பார்த்துட்டு மிச்சர்கிட்ட வந்து நீ எனக்கு உதவி வேணும், எப்படியாவது அந்த பையனை மட்டும் எப்படியாவது வந்து ஹாஸ்பிட்டல் வந்து வெளியேற்று வந்து கொண்டு வரு, நம்ம கொஞ்சம் பூஜைலாம் பண்ணிவிட்டு அவனை திரும்ப ஹாஸ்பிட்டலே விட்டுடலாம், ஏன்னா வந்து அவன் உடம்புல வந்து பிசாசு இருக்குது, அதை கண்டிப்பாக வெளியேற்றணும் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மிச்சர் வந்து மறுக்கிறான். அப்போ வந்து என்ன பண்ணுறா சிஸ்டர் ஜூலியா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மிச்சர்கிட்ட வந்து ஒரு பழைய புக்கை ஒன்று காட்டுறான். அதில் சில கார்டெல்லாம் இருக்குது. அதில் வந்து மிச்சரை காட்டோன்னே வந்து பிசாசோட கடை இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து மிச்சருக்கு வந்து பழைய ஞாபகம்லாம் வர ஆரம்பிச்சது. அதில் வந்து அவங்க அக்கா வந்து தூக்கு மாட்டி சாகிறது வந்து கண்ணு முன்னாடி வந்து வருது. அது வந்ததுக்கப்புறம் வந்து ஹீஞ்சுன்னு கூட வந்து ஒரு ஆபத்தான பிசாசு இருக்குன்னு வந்து ஜூலியா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதை வந்து தனியாக கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம், அதனால் வந்து சிகிச்சை பண்ண குணப்படுத்த முடியாது அப்படின்னு வந்து அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதனால் வந்து பேயோட பழங்கால முறை தான் பின்பற்றணும், அது சாமான் வந்து ஒருத்தங்க வந்து நான் வரவழைக்க போகிறேன், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாமானுங்கிறது யாருன்னா வந்து ரொம்ப அருள் பெற்ற சக்தியானவங்க கடவுள்கிட்ட வந்து அது மூலமாக கடவுள் சக்தியை வந்து பேயை வந்து ஆட்டுறவங்க. இந்த சாமான் குழுவில் வந்து தடை வந்துருக்காங்க. அவங்க வந்து என்ன ஒரு ஓய்வு பெற்ற கன்னியாஸ்திரி. அதாவது முன்னாடி வந்து கன்னியாஸ்திரி வந்து இப்போ வந்து பேய் ஓட்டுறது மட்டும் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து சாமான குழுவில் வந்து சேர்ந்துட்டாங்க. இதை பார்த்து ஜூலியா வந்து கன்னியாஸ்திரி வந்து எனக்கு உதவுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து சரி நான் உனக்கு உதவுறேன், நான் வந்து ஹீஞ்சின் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து என்னோட ஒப்படைக்கணும் அப்படின்றாங்க. அவ்வளோ நேரம்லாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன செய்யணுமோ வந்து அதை உடனே செஞ்சுருக்கேன் அப்படின்றாங்க. ஹீஞ்சுன் வந்து ஒரு சேட்டை வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வைக்கும்போது ஆனால் பிசாசின் விடியக்க வந்து எல்லா செட்டிங்கும் வந்து பண்ணுறாங்க. ஆனால் வந்து அது ரொம்ப இது முதல் தடவை வந்து பிசாசு வந்து தண்ணீரை வந்து ஹோலி வாட்டரை வந்து தெளிக்கிறாங்க. ஆனால் வந்து தண்ணீரை வந்து கவசமாக பயன்படுத்தி பிசாசு வந்து திரும்ப வந்து அனுப்பிச்சி வைக்க பார்க்குறாங்க. ஆனால் வந்து முடியல. இப்போ என்ன பண்ணுறேன்னா கடற்கரைக்கு வந்து அந்த பையனை வந்து கொண்டு போயிடுறாங்க. அங்கே வந்து நாற்காலியை வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இங்கே வந்து அந்த ஹீஜனோட தடையை வந்து முடியுது. அந்த இப்போ சாமானோட குழுவை வந்து பழங்கால சடங்குலாம் பண்ணுறாங்க, பலியையும் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இந்த பணியை வந்து தோல்வி அடைஞ்சிச்சு. இதனால் வந்து அவங்க பண்ணுற பூஜை வந்து பாதியில் வந்து தடைப்பட வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் மிச்சம் வந்து ஹீஞ்சோனை வந்து மறுபடியும் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடம் வந்து ஃபாதருக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. உடனே வந்து டாக்டர் வந்து மிச்சர்கிட்ட வந்து நீ வந்து எப்படி உன் இஷ்டத்துக்கு இதை பண்ண, என்கிட்ட என் பேஷண்ட்டை வந்து என் பர்மிஷன் இல்லாமல் நீ தூக்கிட்டு போய் பேயெல்லாம் வந்து ஓட்டிகிட்டு வந்திருக்கேன், இனிமேல் இது மாதிரி பண்ணால் உன்னை வேலையை வந்து நிற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து நான் ஒரு பொண்ணு வந்து அங்கே வந்து சரி நான் டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து மிச்சர்கிட்ட சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. போன அடுத்த 2 நிமிஷத்தை வந்து அவங்க அங்கே வந்து தூக்கு போட்டு அதாவது மாடி இருந்து குதிச்சு இறந்துடுறாங்க. இதெல்லாம் வந்து பிசாசு தான் செய்யுதுன்னு சொல்லி மிச்சர் வந்து புரிஞ்சுட்டாங்க.
நோயாளி உடையில வந்து பிசாசு வந்து, அதாவது இந்த பையன் உடம்புலேருந்து பிசாசு வந்து வெளியேற்றனா வந்து ஒவ்வொரு நோயால் சாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிச்சர் வந்து தெரிஞ்சுது. அதனால் மிச்சர் வந்து மனமுடைஞ்சு போயிடுறாங்க. இப்போ வந்து திரும்ப வந்து ஜூலியா வந்து ரொம்ப வந்து உதவி கேட்குறாங்க மிச்சர்கிட்ட. ஆனால் வந்து இந்த தடவை வந்து உதவி செய்ய வந்து தயாராகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஃபாதர் ஜின்னை வந்து பார்க்க போகிறாங்க. ஃபாதர் ஜின்னு வந்து அவங்களுக்கு வந்து எந்த உதவியும் வந்து செய்யலை. இப்போ வந்து மிச்சருக்கும் ஜூலியாவுக்கும் வந்து ரெண்டு பேருக்கும் சின்ன வயசு கனவு வருது. தொடர்ந்து வந்து பேய் வந்து இவங்களை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்குது. ஃபாதர் ஜின் வந்து ஜூலிட்ட சொல்கிறாங்க, நான் உனக்கு உதவ முடியும், ஆனால் வந்து உதவ மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை. அதாவது பேய் ஓட்டுனா வந்து அவங்க மேலே வந்து நம்பிக்கை இருக்கணும், நான் கண்டிப்பாக பேய் ஓட்டுவேன்னு சொல்லி நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு வந்து ஃபாதர் ஜின் வந்து சொல்கிறார். கடைசியாக வந்து ஜூலியா வந்து ஹீஞ்சினை வந்து தேவாலயத்துக்கு கூட்டிகிட்டு வந்து வராங்க. ஹீஞ்சின் வந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் வந்து தாக்குறாங்க. ஹீஞ்சின் உடம்புல இருக்க பேய் சிலுவையெல்லாம் உடையுது. ஜூலியா வந்து கழுத்தை வந்து நெருக்கிறான். ஜூலியா வந்து கூச்சலிட்டு, மிச்சல் நான் உன்னை காப்பாற்று அப்படின்னு வந்து சொல்கிறேன்னா உடனே மிச்சல் வந்து அந்த ஹோலி வாட்டரை எடுத்து தெளிக்கிறாங்க. இதனால் வந்து பிசாசு வந்து கொஞ்ச நேரம் வந்து சாந்தி அடையுது. இப்போ ரெண்டு பேரும் வந்து குழப்பம் அடைஞ்சாங்க. ஹீஞ்சோனுக்கு எப்படி உதவுறதுன்னு அவங்களுக்கு வந்து தெரியல. ஆபத்தான பேய் இருக்குது, அதோட பேர் தெரிஞ்சால் தான் வந்து அது கூட அந்த பேயை வந்து விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. மிச்சம் வந்து திரும்ப காடை வந்து போய்ட்றாங்க. இதை வந்து ஒரு பழங்கால சாம்ராஜ்யத்தோட சமூகம் அப்படின்னு தான் காட்டுறாங்க. அவங்க உதவியோட வந்து இந்த பிசாசத்தை வந்து வெளியேற்ற முடியும். அதை ஒரு ஃபாதர்கிட்ட வந்து பேச போகிறாங்க. ஆனால் அந்த முறை வந்து ஜூலியா வந்து தனியாக தான் போகிறாங்க. அந்த ஃபாதர் வந்து பிசாசை வந்து ஆட்கொள்ளப்பட்டிருக்காங்க. அந்த ஃபாதர்கிட்ட வந்து எதிர்கொள்ள வந்து ஜூலியா வந்து ஃபாதர் உடையில வந்து பிசாசை வந்து வெளியேற்றதுக்கு அப்புறம் வந்து ஃபாதர் வந்து இறந்துட்டார். இப்போ ஜூலியாவுக்கு உதவ வந்து யாருமே இல்லை. அவங்க வெளிநாட்டு ஃபாதரை அழைச்சி வந்து பேசுகிறாங்க. அப்போ ஒரு வயதான ஃபாதர் மட்டும் இருக்கார். அவர் வந்து சொல்கிறாரு, 12 ஆபத்தான பிசாசு இருக்குது, அழகாத பிசாசு தான் வந்து இந்த பையனை வந்து பிடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ அதோட பேரை தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து உன்னால் பிசாசை விரட்ட முடியும், இல்லாட்டி விரட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஃபாதர் வந்து எச்சரிக்கை பண்ணுறாரு. இந்த இருக்க எல்லா புனித ஐட்டமும் கொடுக்குறேன், ஹோலி வாட்டரு இந்த ஐட்டம் அந்த ஐட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து ஜூலியாட்ட வந்து கொடுத்து விட்றாரு. அது மட்டும் இல்லாமல் நீ தான் வந்து ஜெயிக்கணும், இல்லாட்டியும் வந்து அந்த பிசாசு வந்து ரொம்ப ஆபத்தானது, இந்த உலகத்தையே வந்து அழிச்சிடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்புறம் ஜூலியா வந்து தாய்நாட்டோட தேவாலயத்தை வந்து உதவி கேட்குறான். ஆனால் அங்கே இருக்க ஃபாதர் வந்து உதவ மறுத்துட்டாங்க. உதவ மறுத்துட்டு ஆனால் வந்து அவங்ககிட்ட இருக்க எல்லா புனித ஐட்டத்தையும் வந்து தரதான் வந்து ஒத்துக்கிறாங்க. இது மாதிரி எல்லா புனித ஐட்டத்தையும் வந்து ஜூலியாட்ட வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து பேயோட்ட சடங்கு வந்து அவங்க வந்து ஒரு காலியான இடம் வந்து தேவைப்படுது. அதனால வந்து ஒரு பழைய வயலும் ஃபேக்ட்ரியும் சேர்ந்த இடத்த வந்து தேர்வு பண்ணுறாங்க. வெளிநாட்டு ஃபாதருக்கு வந்து சில புனித பொருளை வந்து கொடுத்துட்டா இவங்களும் சர்ச்சை வந்து கொஞ்சம் புனித நோட்டை வச்சு இதை ஓட்டலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. ஹீஞ்சூனை வந்து ஒரு சேட்டை உட்கார வச்சு கையெல்லாம் வந்து கட்டப்பட்டு வச்சுருக்காங்க. அவனை குத்தி உப்பை போட்டு வந்து ஒரு ரவுண்டு மாதிரி ஒன்று போட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நிறையா ஹாடி வாட்டர்லாம் சுற்றி வந்து வச்சுட்டாங்க. மெழுகுவர்த்தி எல்லாம் ஏற்றி வச்சுறாங்க. ஃபாதர் ஃபாலோ கொண்டு வந்த எல்லா புனித நீர் அந்த இது எல்லாத்தையும் வந்து வச்சுட்றாங்க. அவங்க வந்து ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ப்ரே முடிச்சோடனே வந்து அந்த பிசாசு வந்து கத்த ஆரம்பிச்சிடு. இப்போ ஈஞ்சுன்னு வந்து உயிர் வந்து பெறுறாங்க. நான் உன்னை கொண்டு வருவேன் அப்படின்னு வந்து என்னை விட்டுடுங்க கன்னியாஸ்திரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஜெபிக்கு வந்து உரிமையில் நீ என்னையும் சாக போகிற அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருக்குது. ஆனால் வந்து கன்னியாஸ்திரி வந்து முழு கவனத்தையும் வந்து கடல் மேலே வச்சு வந்து ஜெபிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பிசாசு வந்து ஆணையது உன் பேரை சொல்லி பிசாசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிசாசு வந்து பேரை சொல்ல வந்து மாட்டேங்குது. கடைசியாக வந்து பிசாசு வந்து கன்னியாஸ்திரிக்கு எதிராக வந்து பலமாக நிற்கிது. ரெண்டு பேரையும் வந்து அதிகமாக துன்புறுத்துது, டார்ச்சர் பண்ணுது, தூக்கி அடிக்குது, அடிக்குது, எல்லாத்தையும் பண்ணுது. ரெண்டு பேரும் வந்து தோற்றுறாங்க. திடீர்னு வந்து வெளியே அந்த வந்து ஜன்னல் வழியாக வந்து யாரை வந்து ஜெபிக்கிற சத்தம் வந்து கேட்குது. அது யாரும் இல்லை, ஒரு சீனாவோட சமான் குரூப்பை சேர்ந்த ஒருத்தன் தான் வந்து அந்த பையன் தான் ஒருத்தன் வந்து பூஜை பண்ணிட்டுருக்கான். வெளியே வந்து எட்டி பார்த்தா வந்து நம்ம சாமான் சிறுவனை வந்து பார்க்குறோம். ஜூலியா வந்து இதற்கு முன்னாடி வந்து இந்த சாமான் சிறுவனை வந்து உதவிக்காண்டி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இந்த பையன் வந்து உதவி பண்ணிகிட்ருக்கான். இப்போ பைபிள் வந்து முழுவதுமாக கிழிஞ்சு வச்சு, ஆனால் வந்து சாமான்கிட்ட வந்து நிறையா இன்னும் மத நூல்களை வந்து அதை வச்சு வந்து ட்ரம்மெல்லாம் பீட்டெல்லாம் வச்சு மதத்தை வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பிசாசு வந்து சத்தமாக வந்து கூச்சி எடுத்து என்ன செய்யுது, உன் மந்திரத்தை நிறுத்திடலைன்னா வந்து உன்னை சமுதாயத்தை உன் குடும்பத்தை அழிச்சிடுன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்கு அந்த பிசாசு. இப்போ ஈஞ்சொன்ன கட்டுப்பத்தை வந்து ஹோலி வாட்டர் வந்து குடிப்பாட்டுறாங்க. ஆனால் எவ்வளோ கட்டுப்படுத்தினாலும் முயற்சி செய்யாமல் அது கட்டுக்கூட வர முடியல. இந்த தடவை பிசாசு வந்து தனியாக வந்து இந்த மூணு பேரையும் விட பலமாக வந்து தாக்குது. ஜூலியா ஏதாவது செய்யணும்னு வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசாட்டை வந்து ஜூலியா வந்து சொல்கிறாங்க, நீ உன்னை வந்து கருப்பையில் வந்து நான் உன் குழந்தைய வந்து பெற்றெடுக்க விரும்புகிறேன், நீ விருப்பப்பட்டவள் அப்படின்னு வந்து சொல்லுது. உடனே பிசாசு வந்து இந்த ஐடியா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஈஞ்சொன்னை விட்டுட்டு வெளியேறி வந்து அந்த ஜூலியாவோட வயிற்றுல வந்து ஒரு குழந்தைய நுழைய வந்து விரும்புது அப்படின்னு சொல்லி முழு குருப்பத்தை வந்து ஏற்படுத்தினாலும் இதற்கு வந்து பிசாசு வந்து மிகவும் வந்து பிடிச்சிருச்சு இந்த திட்டம். உடனே வந்து ஜூலியாவோட திட்டம் வந்து பிசாசு வயிற்றுக்குள்ளே வந்து வந்தோடனே வந்து எப்படியா வந்து சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட ஹீமு. அதுக்கு வந்து ஹீஞ்சன் வந்து இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டரு வந்து சொல்கிறாங்க. பக்கத்தில் கூட இருக்க சிஸ்டர் இருக்காங்களே அவங்களோட வந்து நீ எப்படியா வந்து ஹீஞ்சனை வந்து சர்ச்சுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிரு, சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போனே வந்து அங்கே சர்ச்சு பெட் அடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பிசாசு வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்போ வந்து நல்லா ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பிளாஸ்ட் மாதிரியும் வந்து நடக்குது. அப்போ வந்து அவன் அந்த பையன் உடம்புலேருந்து எடுத்து ஜூலியாவோட வயிற்றுக்குள்ளே வந்து அந்த பேய் வந்து போயிடுது. ஜூலியா வந்து மிச்சர்கிட்ட நீங்கள் வந்து கிளம்பி போயிடு அப்படின்னு வந்து சொன்னாங்க. மிச்சரை வந்து சர்ச்சுக்குள்ளே வந்து போகிறாங்க. நிறையா எலிங்க வந்து அவங்கள வந்து பின்தொடருது. சர்ச்சுக்குள்ளே போய் வந்து சர்ச்சு மணி வந்து அடிக்கிறாங்க. இப்போ ஜூலியாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அவங்க வந்து சர்ச்சு போயிட்டான்னு சொல்லிட்டு உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கடைசியாக பிசாசு ஜூலியா கூட வந்து நுழைஞ்சு அவங்க கழுத்தை வந்து அடைச்சிடுது. ஜூலியா வந்து தற்கொலை வந்து செஞ்சுக்கிறாங்க. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.